காலையிலேருந்து இவனை காணா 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 காணான்னு தேடனா துரை இங்கே கீழே வந்துட்டாங்க. காலையில் இவங்க வேலைக்கு போயிருப்பாங்களா தெரியுது சித்ராக்காலாம். டேய் வா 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 வா. அதாவது இவனுக்கு கொஞ்சம் அப்படியே வீக்காக தான் இருக்கான். நல்லா வந்து நம்ம இது கொடுக்கணும். இது என்ன புண்ணா புண்ணா இருக்கா இல்லை இதா என்னதுன்னு தெரியல இந்த இடத்துல. டிவார்மிங் பண்ணிவிட்டு ஒரு மாதம் நல்லா சத்து இது ஹெல்த் டானிக் கொடுத்தோம்னா ஆள் நல்லா கரெக்டாக ரெடி ஆயிடுவான். முதல்ல இன்னைலேருந்து ஒரு 2 நாள் டிவார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது கொடுத்தோம். ஒரு மாதிரி புச்சு புச்சுன்னு இருக்கான். ஏண்டி காலையில் சித்ராக்கெல்லாம் கீழே போயிருந்துருக்காங்க, இவனும் சேர்ந்து கீழே போயிட்டான். ஓ இது இருக்குமாட்டு தெரியுதுங்க, உண்ணி இருக்குமாட்டு தெரியுது. இங்கே வேறு இருந்த ஓ அதுக்கு மெடிசன் போடணும். போட்டுவிட்டு மருந்து ஊற்றிட்டு முதல்ல டிவார்ம் பண்ணிட்டு அடுத்தது அதுக்கு இந்த இது நோட்டெக்ஸ் பவுட்ரு வாங்கிட்டு வந்து நோட்டெக்ஸ் பவுட்ரு போட்டுடணும். நிறைய இருக்குது பார்த்தீங்களா. துரை எல்லாம் அடி வாங்கி இது பண்ணி இப்போ தான் திருந்தி இருக்குது. தனியாக போயிடுச்சு. ஆக்சுவலாக அது யாரு கூடயும் இப்போ சேர்றதில்ல, டிஸ்டர்பன்ஸுக்கு போகிறதில்ல. இங்கிட்டு பார்த்தோம்னா இவங்கெல்லாம் இருக்காங்க. அதை கிண்ணி கூடி பார்த்தீங்கன்னா 4 செட்டாக நம்மளை பார்த்தாலே ஓடி வந்துடுவாங்க. 4 பேரும் 4 பேரும் நம்மளை பார்த்தாலே ஓடி வந்துடுறாங்க. அந்தளவுக்கு பழகிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். கீழே இது இருக்குது பெரிய கிண்ணி கோழி. காலையில் ஒரு 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் டொடக்கு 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 டொடக்குன்னு இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு நல்லா பழகிக்கிச்சு அல்ஹம்துலில்லாஹ். என்ன தீனிலாம் போடல, போ போய் மேய்ங்க. காலையில் ஒரு 2 பேர் பயங்கரமான சண்டைங்க. அப்பா கொஞ்சம் நஞ்சா சண்டையா, 2 பேர் சண்டை போடா போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. என்னாச்சுன்னு தெரியல. ஆனால் இந்த சேவல்கள்லாம் பயங்கரமாக சண்டை போட்டுக்குது. அதுங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றே தெரியல எனக்கு.
அதனால் கொஞ்சம் எல்லாமே ஸ்டெடி ஆகிட்டாங்க ஓரளவுக்கு, பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எங்கடா இவன் தீனி போடுவான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தீனிலாம் கிடையாது, நல்லா நீங்களாக போய் மேய்ஞ்சி சாப்பிடணும் பார்த்துக்க. தீனி எதிர்பார்த்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. இங்கே இவ்வளோ பார், இத்தனை வருஷமாக இருக்கா, தீனிலாம் எதிர்பார்க்க மாட்டா, அவள் பாட்டுக்கு அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாள். நீ ஏன்டா டல்லாக இருக்க? ஆ, இந்த லக்கேஜெலாம் உள்ளார தள்ளணும். இன்னும் ஒரு 2-3 நாள் ஆட்டும். உள்ளார எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பா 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 எல்லாம் அங்கங்கே போட்டு பராண்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கல்லாட்டம் இருக்க மண்ணெல்லாம் உடச்சு விடணும். இதெல்லாம் உடச்சி விட்டோம்னா தான் செட் ஆகும். இங்கே ஒரு கோஷ்டி வருது பாரு, இங்கே ஒரு கோஷ்டி. நம்ம இங்கே கூண்டுக்கு வந்திருக்கோம்னு தெரிஞ்சதும் எப்படி ஒடியாடுறாங்க பாரு. எல்லாம் தீனிக்கு மட்டும்தான் நம்மளை தேடி வர்றது. தீனி போடலையா அப்படி திரும்பி ஓடி போயிடுறது. போங்க, அந்த 4 பேர் இருக்கானா, 4 பேர் அங்கே இருக்காங்க நாவேந்தர்கள். அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருங்க. இது ஓரளவுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு மாஷா அல்லாஹ். இப்போ எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. காலையில் ஆனால் திறந்துட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளார போயிடுது, வெளியே வந்துடுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம தைரியமாக எது வேண்டாலும் பண்ணலாம். நீ அடுத்தது யாராச்சும் முட்டை போட்டால் தான். இவ தான் பயங்கரமான அடி வாங்கினது. அந்த கூட்டத்துலேருந்து பாருங்கள் ஒதுங்கி தான் இருக்கும், அவ்வளோ சண்டை. இப்போ அது ஒவ்வொன்றா தோற்று தோற்று விலக விட்டு அப்படியே போயிடுது. எனக்கு ரொம்ப நிறைய பூச்சி இருக்குங்க உடம்பு ஃபுல்லாக. ஸோ என்ன பண்ணேன், இந்த நம்ம லாஸ்ட் டைம் ஆட்டுக்கு வாங்கினோம் பார்த்தீங்களா, அது பேலன்ஸ் இருந்துச்சு, அப்ளை பண்ணி விட்டுருங்க. சண்டை போச்சு, சண்டை பார். அதை வேண்டாம், அப்ளை பண்ணி பார்ப்போம். அப்படி கேட்கலன்னாட்டி நோட்டெக்ஸ் பவுட்ரு வாங்கி போடுவோம். இப்போதைக்கு இது போட்டு வைப்போம். சும்மா ஒரு ட்ராப் விட்டால் போதும் இவனுக்கெலாம். லைட்டாக அப்ளை பண்ணி விடுவோம். ஸோ இதை அப்ளை பண்ணி ஆடு மாடுக்கு பிடிக்கிற தெல்லு பூச்சியே போதான், இதுக்கு போகாதான் என்ன? லைட்டாக விட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. கொஞ்சம் அந்த உடம்புல இருக்க அந்த பூச்சியெல்லாம் போயிடுச்சுன்னா சாயங்காலம் வேண்டாம், அந்த நோட்டெக்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம். இப்போதைக்கு இது விட்டு பார்ப்போம், கம்மியாச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம்.
மருந்து தான் கொடுத்தேன், சாப்பாடுலாம் கொடுக்கல. இவ பாருங்க, நம்ம மருந்து சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி போட்டு எல்லாம் ஓடியாருது. அதை போட்டு போட்டு அரிக்குது பாவம். ஸோ அதை மருந்து விட்ருக்கு, பார்ப்போம் எப்படி ரிசல்ட் இருக்குது என்ன ஏதுன்ட்டு. எதுக்கும் நம்ம சாயங்காலம் வரப்போ நோட்டெக்ஸ் பவுட்ரு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். நிறைய இருக்க மாட்டேன் தெரியுது பூச்சி. அப்போதே காலையில் நான் பார்க்குறப்ப நிறையா இருந்துச்சு. ரெடி பண்ணிடலாம் இவனை. இவன் எல்லாம் இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க கீழே? யாருங்க அண்ணா? இந்த அங்கே ஒருத்தி இருக்கா, கிண்ணிக்குழி எங்கேயோ இங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. கருப்பி அங்கே நிற்கிறா. வெயில் இப்போ தான் மத்தியானத்துக்கு மேலே தான் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது. காலையில் அப்படியே மோடமாகவே இருந்துச்சு, மதியானத்துக்கு மேலே தான் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது. இந்த கிண்ணி கோழிங்கெல்லாம் நல்லா செட் ஆகிடுச்சு, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே செட் ஆகிடுச்சு. என்ன இந்த சின்னதுங்க தான் போட்டு அந்த 11 பேர் சண்டை, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று, சண்டையான சண்டை. நீங்கள் பெரியவங்க மட்டும் வர, சின்னதெல்லாம் காணா. எங்கேயாச்சும் இங்கே தான் மேய்ஞ்சிட்ருக்கோம். அப்படியே ஒவ்வொருத்தங்களா வருவாங்க, வரட்டும் பொறுமையாக. நான் சும்மா தான் வந்து இங்கே நின்றேன், எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்ட்டு. தீனி போட வந்தேன்னு நினச்சிக்கிட்டு மொத்த குடும்பமும் எல்லாம் கிண்ணி கோழிலேருந்து எல்லாம் வந்து நின்றுக்குச்சு வரிசையாக. நான் அவங்க 4 பேரும் இங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க, இந்த சாக்கடையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் இங்கே பேரும் கால் கடியில் வந்து நின்றுட்டாங்க வரிசையாக. தீனி போடலைன்னாட்டு நான் செத்தேன். தீனிலாம் போட மாட்டேன், போங்க போய் மேய்ங்க. நல்லா பச்சை தானே ஃபுல்லாக மேய்ஞ்ச முளைச்சி கிடக்குது, அப்புறம் என்ன? ஆ எங்கே இது ஒன்று தான் இருக்குது. விட்டா எல்லாம் கூண்டுக்கு போயிடும் உள்ளார. இப்போல்லாம் அதை அடைக்க போகிறதில்ல, ஏன்னா இப்போ தான் வெயில் வருது. கொஞ்சம் போய் நல்லா வெயிலில் விளையாண்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ இப்பயே பிடிச்சி அடைச்சி போட்டு என்னத்தை பண்ணுறது? போ, உங்களெல்லாம் இன்றைக்கி 4 மணிக்கு தான் அடைப்பேன் நான். நல்லா ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு வாங்க போங்க. மேயறக்கு வலிக்குது. அது இவன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் அதுக்கு மேலே தீனி போட்டால் போதும், நான் சாப்பிட்டு போட்டு சாப்பிட்டு போட்டு உக்காந்துருப்பேன்ட்டு உக்காந்துருக்கான். யாருக்கும் தீனி கிடையாது. ஓடுங்க போங்க, எல்லாம் போங்க. இந்த நாளும் கூட நம்ம தீனி தான் போட வரோம்னு சொல்லி போட்டு எவ்வளோ விவரமாக தெரிஞ்சு வச்சுருக்கு பார்த்தீங்களா. நான் கீழே போயிட்டு வந்துட்டுருக்கேன், எப்படி என்னை பார்த்துச்சுங்கன்னு தெரில. குடு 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 குடுன்னு ஓடி வந்துருச்சுங்க நாளும்.
ஓடு ஓடு ஓடு, இவ்வளோ தூரமாக வர்றது? ஆ ஓடுங்க. ரெண்டு மட்டும் போகுது. இவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்களா பின்னாடியே வராங்க. ஸோ கின்னிக்கோழி மேக்ஸிமம் மனுஷனை பார்த்தா பயந்துட்டு ஓடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பாருங்கள், நம்மளை எவ்வளோ அழகாக அடையாளம் கண்டுபிடிச்சி வச்சு நம்ம கூடயே வருது பாருங்க. நம்ம வர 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 பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் வராங்க, முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ ரோடு போடுறதுக்கு உண்டான வேலை போயிட்டுருக்கு. அதனால் ஏரியாலாம் ரொம்ப அடி வாங்கிடுச்சு. ரோடு போட்டாங்கன்னா கொஞ்சம் ஃபென்சிங் போட்டு வாத்தை வாங்கி விட்றலாம். வாத்து ஒன்று மட்டும் தான் பெண்டிங். அதை வாங்கிட்டோம்னா எனக்கு நல்லா கடைக்கால எடுத்திருக்காங்க. இதில் நல்லா இந்த பூச்சி புழு இருக்க மட்டும் தெரியுது. பிறக்கி பிறக்கி சாப்பிடுதுங்க. நம்ம போனதும் இவங்க நம்ம இங்கே வந்து நின்றது இவங்கெல்லாம் வந்துட்டாங்க பாருங்க. இந்த குரூப் வந்துருச்சு. பாரு ஒருத்தி டொடக்கு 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 டொடக்குன்ட்டு. யாருக்கும் சாப்பாடு கிடையாது. போ நல்லா மேய்ங்கடி. இந்த இங்கே தான் நிறைய புழு இருக்கும், போய் மேய்ங்க, மேய்ஞ்சி சாப்பிடுங்க. இது சேவை தான், இதுவும் சரியான சண்டை. இந்த சேவை குரூப்லேயே இங்கே பாருங்க, எல்லாம் காயத்தோடு தான் இருக்காங்க சேவை குரூப்பில். அது இது இது மூணு, அது விட அதுவும் சேவை தான். இந்த சேவல் எல்லாமே ஒரே சண்டையாக தான் நிற்கிது. இந்த அங்கே பாரு, அங்கே பாரு, காலையிலேருந்து அது ரெண்டுக்கும் சண்டை, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. கொண்டு வந்து தண்ணி வச்சேன். தண்ணி வைக்கிறதுக்கு தான் உள்ளார வந்தேன். வந்தால் எல்லாம் நான் தீனி போடுறேன்னு சொல்லி போட்டு எல்லாம் வந்துட்டாங்க. சரி, இதுக்கும் மீறி இவங்களை வந்து வெயிட் பண்ண வைக்க வேண்டாம். பிடிச்சி எல்லாத்துக்கும் தீனியை போட்டு விட்டு உள்ளார பிடிச்சி அடைச்சி விட வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. பாவம் எல்லாம் அப்படியே அங்கே பாருங்க, இவன் தீனி போடுவானா மாட்டானாங்கிற மாதிரி தான் நின்றுட்டு இருக்காங்க எல்லாம். பிடிச்சி எல்லாத்துக்கும் தீனியை போட்டு விட்டு அரைச்சி விட வேண்டியதுதான். அடைச்சி விட்றலாம். ஸோ தீனி போட்டாச்சு. கின்னிக்கோழி உள்ளார வந்துச்சு, எல்லாத்தையும் பிடிச்சி துரத்து விட்டா. இந்த மாதிரி ஒவ்வொன்றா இப்போ தான் வராங்க. இவ பண்ணுற வேலை எல்லாம். ஸோ இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, பிளான் பண்ணி இந்த சைடு போட்டேன். அப்போ தான் இவங்கெல்லாம் இங்கிட்டு இருக்கப்போ அவங்கெல்லாம் உள்ளார வர கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு சொல்லி போட்டு அப்படி போட்டும். அங்கே பாருங்க, என்ன ஒரு ராவடி, அட்டாவடி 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 அட்டாவடி. கடைசி கிண்ணி கோழியும் உள்ளார வந்துருச்சு. வந்துட்டாங்கன்னா போதும்.
இந்த அவ்வளோ வந்துட்டா. எல்லாத்துக்கும் பிடிச்சி அரைச்சி விட்ற வேண்டியதான். டேய் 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 டேய், கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இப்போ தான் உள்ளார துரத்தி வச்சுருக்கேன். யாராச்சும் வெளியே துரத்துனேன் பாருங்க, இப்படி தீனி போட்டு தீனி போட்டு தீனி போட்டு தீனி போட்டு அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வர தீனி போட்டால் தான் உள்ளார வராங்க, இல்லாட்டி வர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வந்தாச்சு. போ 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 போ. எல்லாம் வெளில வந்துச்சு, திடீர்னு இவ வெளில போயிட்டா. எல்லாம் உள்ளார வந்ததும் இவ வெளில போயிட்டா. இவன் ஏன் வெளில போனா? பா இங்கே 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 யாருங்க, என்ன ஒரு ராவடி. போ. அவ எதுக்கு வெளில போனா இப்போ? அவளை இப்போ உள்ளார தள்ளணுமே, அது ஒரு பெரிய வேலையாச்சே. நைஸாக தள்ளி பார்க்கான் இவங்க எல்லாம் வெளில வராமல். போடி உள்ள போடி, போ உள்ள போ. ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. போயிட்டா. ஆமாடி, போட்டு அடைச்சி விடு எல்லாத்தையும் கம்முன்ட்டு. யாரும் இனிமேட்டு வெளில வரக்கூடாது. ஆமாம், முதல்ல எல்லாம் வந்துருச்சா? கிண்ணி கோழியில் 4, பெரிய கோழி 1, கிரே வந்துருச்சு. அங்கே அங்கே அவள் போய் அங்கே சிக்கிட்டா. இதில் 13, 11, இதில் 4. ஓகே, எல்லாம் வந்தாச்சு.